திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலை சீரடைந்து வருவதை அடுத்து இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். மூச்சு விடுவதில் ஏற்பட்ட சிரமம் காரணமாக கடந்த 15ஆம் தேதி இரவு சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் கருணாநிதி அனுமதிக்கப்பட்டார். 4 நாட்களாக சிகிச்சை பெற்று வரும் அவரை குடும்பத்தினர்கள் உடனிருந்து கவனித்து வருகின்றனர். கருணாநிதியின் உடல்நிலை சீரடைந்து வருவதால் அவர் இன்னும் ஓரிரு நாட்களில் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புவார் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இன்று மருத்துவமனைக்கு வந்த திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன், காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் குமரி அனந்தன், KV Thangabalu, Puducherry முதலமைச்சர் நாராயணசாமி, ஆற்காடு இளவரசர் முகமது அலி, தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian உள்ளிட்டோர் கருணாநிதியின் உடல்நிலை குறித்து அவரது உறவினர்களிடம் கேட்டறிந்தனர். இன்னும் ஓரிரு நாளில் கருணாநிதி வீடு திரும்புவார் என அவரை நலம் விசாரித்த தலைவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தலைவருடைய நலம் விசாரித்து சென்றிருக்கிறார். அன்னை சோனியா காந்தி அவர்களும் நலம் விசாரிக்க சொன்னதாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார். தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உடல் நலம் தேடி வருகிறார். கண்டிப்பாக அவர் குணம் பெற்று, பூரண குணம் பெற்று இன்னும் 2-3 நாட்களிலே வீட்டுக்கு செல்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் படிப்படியாக உடல்நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நாட்களிலே வீடு திரும்பக்கூடிய ஒரு நல்ல சூழல் ஏற்படும் என்ற நல்ல செய்தியை எங்களிடம் தெரிவித்தார்கள். ஐயா கலைஞர் அவர்கள் உடல் நலன் முழுவதும் சிறப்பாக பெற வேண்டும், நல்ல முறையிலே சிகிச்சை பெற்று வீடு திரும்ப வேண்டும், தன்னுடைய இயக்க பணியையும் மக்கள் பணியையும் தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி விரும்புகிறது.
தலைவர் கலைஞர் நலம் பெற்று கொண்டிருக்கின்றார். தமிழும் தமிழர்களும் நலம் பெற விரைவில் கலைஞர் குணம் பெற்று நலம் பெற்று அனைவரையும் நலம் பெறச் செய்ய வேண்டும் என்ற எங்கள் இதய எண்ணத்தை வெளியிடுகிறோம்.
தமிழின தலைவர் பூர்ண குணநலம் பெற்று வீடு விரைவிலே திரும்புவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் நலம் பெற்று வர வேண்டும். தொடர்ந்து தமிழக மக்களுக்கு தன்னுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலம் நல்ல பங்களிப்பை வழங்க வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல இறைவனை பூர்ண குணநலம் பெற வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம், விரும்புகிறோம்.
தமிழின தலைவர், தமிழ்நாட்டின் ஒரு முதுபெரும் அரசியல் தலைவர், தமிழர்களின் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக கலை, இலக்கியம், வரலாறு என்று தன்னகத்தில் பல்வேறு விதமான திறமைகளை உள்ளடக்கிய அந்த தலைவர் விரைவில் குணமடைந்து வீடு திரும்பி உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழினத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் தொடர்ந்து பணியாற்றிட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எமது வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அவர் இன்னும் ஒரு 2-3 நாட்களில் நல்ல முறையிலே குணமடைந்து வீடு திரும்புவார்கள் என்கிற தகவலையும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள்.
தலைவர் அவர்கள் நலமுடன் உள்ளதாகவும் வருகிற புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ மருத்துவமனையிலிருந்து அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டுக்கு அழைத்து செல்ல இருக்கிறோம் என்பதையும் மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரி அவர்கள் மிக தெளிவாக எங்களிடத்திலே தலைவருடைய உடல்நலன் குறித்து எடுத்துரைத்தார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது.